நாகமனிதனின் தவமும் கண்ணனின் புண்ணியமும் மெய் சிலிர்க்க வைக்கும் கதை. பாம்பு கடித்தும் ஏன் கண்ணன் இறக்கவில்லை? விக்ரமாதித்தனிடம் வேதாளம் ஒரு கதை சொல்ல துவங்கியது. இந்திரபுரி என்ற ஊரில் ஒரு முனிவன் சாபத்தால் சில நேரம் பாம்பாகவும் சில நேரம் மனிதனாகவும் இருக்கும் ஒரு இளைஞனாக அந்த ஊரின் காட்டை ஒட்டிய பகுதியில் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு இளம் பெண்ணை மிகவும் விரும்பினான். அவனின் சாபத்தை பற்றி அறிந்த அந்த பெண் அவனை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டாள். இதனால் கவலையடைந்த அவன் ஒரு துறவியிடம் சென்று தன் நிலையை கூறி வருந்தினான். அதற்கு அந்த துறவி, நீ நாகமனிதனாய் இருப்பதால் உனக்குள் நாகரத்தினம் இருக்கும். அதை தனியாக எடுத்து வைத்துவிட்டு தினமும் இரவு நேரத்தில் தவமிருந்தால் நீ மனிதனாக முழுமையாக மாற வாய்ப்பு உள்ளது என்று கூறினார். அதன்படி அந்த நாகமனிதனும் செய்து வந்தான். ரங்கன் என்ற இளைஞன் காட்டு விலங்குகள் துரத்தியதால் அந்த நாகமனிதன் வசித்த புற்றுக்கு அருகிலுள்ள மரத்தில் ஏறிக்கொண்டான். இரவு முழுவதும் அந்த மரத்திலேயே இருந்த அவன் அங்கிருந்த புற்றிலிருந்து ஒரு நாகம் நாகரத்தினத்தை வெளியில் கக்கிவிட்டு மனிதனாய் மாறி தியானத்தில் ஈடுபடுவதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். பொழுது விடியும் பொழுது அந்த நாகமனிதன் மீண்டும் நாகமாக மாறி தனது ரத்தினத்தை விழுங்கிக் கொண்டு மீண்டும் புற்றுக்குள் சென்று மறைவதை ரங்கன் கண்டான். மறுநாள் இதை பற்றி தன் நண்பன் கண்ணனிடம் கூறி, நம்மிடம் நாகரத்தினம் இருந்தால் பாம்பு தீண்டி இறக்கும் நிலையில் இருப்பவர்களை உயிர் பிழைக்க வைக்க முடியும். எனவே இன்றிரவு அந்த நாகமனிதனிடமிருந்து நாம் நாகரத்தினத்தை எடுத்துக்கொள்வோம் என்று கூறினான். இருவரும் அந்த நாகமனிதன் இருக்கும் புற்றிற்கு அருகில் ஒளிந்து கொண்டிருந்தார்கள். வழக்கம்போல் இந்த நாகமனிதன் தனது நாகரத்தினத்தை வெளியில் வைத்துவிட்டு தியானத்தில் ஆழ்ந்த பொழுது ரங்கனின் நண்பனான கண்ணன் அந்த ரத்தினத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். தியானம் கலைந்து பார்த்த நாகமனிதன் தனது நாகரத்தினம் திருடப்பட்டிருப்பதால் தான் முழுமையாக மனிதனாய் மாறும் லட்சியம் தடைப்பட்டதை எண்ணி வருந்தினான். இதற்கிடையில் அந்த நாகரத்தினத்தை எடுத்துக்கொண்டு சென்ற கண்ணன் பக்கத்து ஊரில் பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த ரத்தின கொள்ளை கொண்டு குணப்படுத்தி மிகுந்த அளவில் செல்வம் ஈட்டினான். ஒரு நாள் கண்ணன் பக்கத்து ஊருக்கு காட்டை ஒட்டிய வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கண்ணனிடம் தனது நாகரத்தினம் இருப்பதை உணர்ந்த பாம்பின் உருவிலிருந்த அந்த நாகமனிதன் அவனை தீண்டினான். ஆனால் கண்ணன் இறக்கவில்லை. அதே நேரத்தில் இந்த நாகமனிதனுக்கு சாப விமோச்சனம் பெற்று மனித உருவம் கொண்டான். கதையை நிறுத்தியது வேதாளம். விக்ரமாதித்யா, தனது நாகரத்தினத்தை திருடியது கண்ணன்தான் என்று அறிந்து அவனை இந்த நாகமனிதன் தீண்டியும் கண்ணன் இறக்கவில்லை. அந்த நாகமனிதனும் மீண்டும் முழுமையான மனிதனானான். இது எப்படி சாத்தியம் என்றது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்தன், கண்ணன் நாகரத்தினத்தை எடுத்துக்கொண்டு சென்ற பிறகு பிறரின் உயிரை காப்பாற்றும் புனித காரியத்தையே செய்தான். எனவே மிகுந்த புண்ணியம் ஈட்டிய கண்ணன் நாகன் தீண்டியும் இறக்கவில்லை. கண்ணனின் புனித உடலை தீண்டிய அந்த நாகமனிதனுக்கு சாப விமோச்சனம் பெற்று முழு மனிதனானான் என பதில் கூறினான். இந்த பதிலை கேட்டவுடன் வேதாளம் பறந்து சென்று முருங்கை மரத்தில் திரும்பவும் ஏறிக்கொண்டது.
இதற்கான பதில், சரியான பதில் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.